அதாவது மாந்திரீகத்தில் ஒருவருடைய மனநிலையை எப்படி பாதிப்படைய செய்கிறாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்கள் முன்னாடி ஒரு நபர் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த நபருடைய புருவ மத்தியை பார்த்து கொஞ்ச நேரம் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அந்த நபர் என்ன செய்வார்னா தடுமாறி போயிடுவார், சரிங்களா? அதே போலத்தான் மாந்திரிகத்தில் யாருக்கு செய்வனை வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நபருடைய உருவ பாவை மாதிரி செஞ்சு அந்த உருவ பாவையில் அவருடைய புருவ மத்தியில், அந்த பாவையினுடைய புருவ மத்தியில் துஷ்ட மந்திரங்கள் பிரயோகம் செய்தக்கூடிய ஆணியவோ இல்லை துஷ்ட எந்திரத்தையோ அந்த சுருட்டி அந்த மனித உருவ பாவையுடைய புருவ மத்தியில் அந்த பாவையில் உள்ள பிதைச்சு மந்திர பிரயோகம் செய்து மயானத்தில் பிதைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த நபருக்கு என்ன செய்யும்னா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாமே முடங்கி போயிடும். இது மாதிரி தான் மாந்திரீகத்தில் செய்வனை வைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.